ஒன்றும் ஆகாது. பொண்டாட்டின்றது மண்பாண்டம் மாதிரி, பிகினிங்லேயே நீ ஷேப்பை கொண்டு வந்துடணும். காஞ்சிடுச்சு ஐயோ. நான் இயல்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். டெய்லி காலையில் என் பையனை தூக்கிட்டு போயிட்டு காலேஜுக்கு பஸ்ஸில் ஏற்றத்துக்கு விடுவேன். அதில் சில பசங்களை பார்க்குறேன், அவன் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு இந்த அப்பங்காரன் லுங்கி கட்டிட்டு அப்படியே நின்று பார்த்துட்டே இருப்பான். பையன் இவன் தான் காலேஜே போகாதவன் சே, ஆனால் அவனுக்கு ஒரு ஏக்கம், பையன் நம்மகிட்ட பேசுவானா, இந்த பையன் யாரோ ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். பஸ் வந்தோடனே அவங்க அப்பங்கிட்ட, அப்பா போயிட்டு வரேன்ப்பா, டாட்டாப்பா, வார்த்தை சொல்லாமல் போயிட்டே இருக்கிறான். அந்த அப்பங்காரன் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நடந்து வரான். காலையில் எப்போ வந்தாலும் ஏன் சார் சோகமாக இருக்குது? இல்லை சார், காலேஜெலாம் படிக்கலை, என் பிள்ளை காலம் காத்தால எனக்கு அப்பா போயிட்டு வரேன்ப்பா டாட்டாப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிச்சுன்னு வச்சுக்கேன், நீ ஃபுல்லாக நல்லா இருக்க சார், நான் படிக்கல சார், ஒரு வேளை நம்மளாம் தகுதி இல்லை போல சார், அதான் காலையில் நினச்சா கஷ்டமாக இருக்குது சார், அதான் சார் ஒரு கஷ்டமே கஷ்டமாக இருக்குது சார். தயவு செஞ்சு பிள்ளைகளே உங்கள் அப்பா கிட்ட தயவு செஞ்சு போயிட்டு வரேன்பான்னு தயவு செஞ்சு சொல்லிட்டு போகணும். யாரோ ஒருத்தனுக்கு.